السلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن الجوزي رحمه الله تعالى في تلبيس إبليس: واعلم أن عموم أصحاب المذاهب يعظم في قلوبهم الشخص فيتبعون قوله من غير تدبر بما قال، وهذا عين الضلال، لأن النظر ينبغي أن يكون إلى القول لا إلى القائل. இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள் தங்களது நூல் தல்பீஸ் இப்லீஸ் என்பதில், பொதுவாக மதுஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களில் அதிகமானவர்கள் அவர்களுடைய உள்ளங்களில் ஒரு தனி நபருடைய மதிப்புதான் ஓங்கி இருக்கும். ஆகவே ஒரு தனி நபர் ஒரு கருத்தை கூறிவிட்டால் அந்த கருத்தை அப்படியே பின்பற்றுவார்கள், எவ்வித சிந்தனையும் இல்லாமல், ஆழ்ந்து ஆராயாமல். இது மிகப்பெரிய வழிகேடாகும். இதுதான் வழிகேடே. ஏனென்றால் நீங்கள் ஒரு கூற்றை அது சொல்லப்பட்டால் அதை சிந்திக்க வேண்டுமே தவிர அதை சொன்னவரை பார்த்து நீங்கள் அந்த கூற்றை கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது இன்றைய காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. அதாவது நாம் எவ்விதமான நிபந்தனையும் இல்லாமல் முழுமையாக ஏன் எதற்கு என்று கேட்காமல் சொல் சொல்லப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் கீழ்ப்படிதல், கட்டுப்படுதல், சரணடைந்து விடுதல், ஒப்புக்கொள்ளுதல், அங்கீகரித்தல் என்பது இது அல்லாஹு தாலா ரிசாலத்திற்கு ரிசாலத்திற்கு நுபுவத்திற்கு கொடுத்த ஒரு மக்காம், ஒரு தகுதியாகும். அதாவது இந்த தகுதிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தகுதியானவர்கள். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும் ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று மக்கள் நபிக்கு கொடுக்க வேண்டிய இந்த அந்தஸ்தை, நபிக்கு கொடுக்க வேண்டிய இந்த தகுதியை தாங்கள் பின்பற்றக்கூடிய ஒரு மதுஹபுடைய இமாமுக்கோ, ஒரு இயக்கத்தினுடைய தலைவருக்கோ, ஒரு வழிகாட்டிக்கோ, ஒரு பீருக்கோ, ஹலீஃபாவுக்கோ, ஒரு முஃப்திக்கோ, ஒரு இமாமுக்கோ, ஒரு ஆலிமுக்கோ கொடுத்து விடுகிறார்கள். ஒருவர் மீது இவர்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துவிட்டால் அவர் சொல்லக்கூடிய அனைத்தையும் அப்படியே கண்மூடித்தனமாக ஏற்று அந்த சொல்லை பின்பற்றுவது. அவர் குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரத்தோடு சொன்னாரா, அவர் சொல்லப்பட்டது குர்ஆனில் இருக்கிறதா, ஹதீஸில் இருக்கிறதா, முன்னோர் சஹாபாக்கள் அது பற்றி பேசியிருக்கிறார்களா, இப்படியெல்லாம் சிந்திக்காமல் ஒருவர் மீது மோகம் கொண்டு, ஒருவர் மீது ஒரு பெரிய அபிமானம் வைத்துவிட்டு அவர் சொல்லக்கூடிய கூற்றையெல்லாம் பின்பற்றுவது இது ஒரு பெரிய வழிகேடாகும். இதைத்தான் இப்னுல் ஜவுசி ரஹிமஹுல்லா அவர்கள் இங்கு குறிப்பிடுகிறார்கள். சகோதரர்களே, முந்தைய காலத்தில் மதுஹபுகளுடைய விஷயத்திலே சொல்லப்பட்ட இந்த விஷயம் இன்று இந்த டிஎன்டிஜே ஜமாத் பி ஜெயினுல்லாபிதீனை பின்பற்றக்கூடியவர்கள், அவருக்கு பின்னால் அந்த ஜமாத்தை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்களுடைய நிலைப்பாடும் இப்படித்தான். ஒரு மனிதருடைய சில சேவைகளுக்காக, சில பணிகளுக்காக, சில பிரச்சாரத்திற்காக அவரை முன்னிலைப்படுத்தினார்கள், அவரை மதித்தார்கள். கடைசியில் என்ன ஆகிவிட்டது? அவர் சொல்லக்கூடிய அனைத்தும் அவர்களுக்கு மார்க்கமாக ஆகிவிட்டது. இப்போது குர்ஆனில் உள்ளதையும் அவர் கூறினால் தான் ஏற்றுக்கொள்வார்கள், ஹதீஸில் உள்ளதையும் அவர் அங்கீகரித்தால் தான் ஏற்றுக்கொள்வார்கள். இத்தகைய ஒரு மூடத்தனமான, முட்டாள்தனமான, வழிகேடான ஒரு நிலைக்கு இவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சமீபமாக ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் போதையுடைய நிலையிலே போதை ஏறி விடுமே ஆனால் அவன் அதாவது மதுபானம் அருந்துவிட்டால் அவனுடைய நாற்பது நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு ஹதீஸை பி ஜெயினுலாபிதீன் மறுக்க, அதற்கு அதாவது கண்மூடித்தனமான ஒரு கிறுக்குத்தனமான காரணங்களை உளர அதை அவருடைய முக்கல்லீதுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, தன்னுடைய ஒரு அற்ப புத்திக்கு புரியாததையெல்லாம் மறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அல்லாஹு தாலா அவருக்கு நேர் வழி காட்டுவானாக. அவரை பின்பற்றக்கூடியவர்கள் ஹதீஸ் மறுப்பு கொள்கையில் கண்மூடித்தனமாக அவரை அவருக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஷிர்கு மட்டும்தான் பாவங்களை அழிக்கும், மற்ற பாவங்கள் நன்மை, ஷிர்கு மட்டும்தான் நன்மைகளை அழிக்கும், மற்ற பாவங்கள் நன்மைகளை அழிக்காது, குர்ஆனுக்கு முரண்படுகிறது. இப்படியாக பல உளறல்களை கூறி இவர் ரசூலுல்லாஹிற்கு மார்க்கத்தை சொல்லித் தருவது போல இவர் இஸ்லாமுக்கு ஒரு அடிப்படை ஏற்படுத்தி கொண்டு அந்த அடிப்படைக்கு ஏற்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கூற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை இஸ்லாமிலே உருவாக்கி கொடுக்கிறார். அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, டிஎன்டிஜே உடைய முக்கல்லீதுகளே, அதுபோன்று இப்போது அவர் புதிதாக உருவாக்கி இருக்கக்கூடிய இயக்கத்துடைய முக்கல்லீதுகளே, தௌபா செய்யுங்கள். குர்ஆன் ஹதீஸை அதனுடைய தெளிவான ஒரு நீரோட்டத்திலே புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். குர்ஆனுக்கு ஹதீஸுக்கு கட்டுப்படுங்கள். அந்த வழிகேடரான, அதாவது உள்ளத்திலே குஃப்ரையும் நிராகரிப்பையும் உள்ளத்திலே நயவஞ்சகத்தையும் ஹதீசுகளின் மீது சந்தேகத்தையும் வைத்திருக்கக்கூடிய அந்த பிஜேவுக்கு பின்னால், அவருடைய சிந்தனைக்கு பின்னால் செல்லாதீர்கள். ரசூலுல்லாஹிற்கு பின்னால் வாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஹதீசுகளுக்கு பின்னால் வாருங்கள், நேர்வழி பெறுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நல்வழி காட்டுவானாக, நேர்வழியிலே நம்மை உறுதிப்படுத்துவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.